அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 50. இம்பரின் நஞ்சை நஞ்சால் விரும்பினை இரும்பால் எய்யும் அம்பினை அம்பார் பற்றும் அழுக்கினை அழுக்கால் மாய்ப்பர். வம்பியன் மாயை தன்னை மாயையால் மாய்ப்பர். பின்னை தம்பமாமதுவும் கூட சவந்துடுதடி போல் போமே. இம்பரில் நஞ்சை நஞ்சால் இரும்பினை இரும்பால் எய்யும் அம்பினை அம்பால் பற்றும் அழுக்கினை அழுக்கால் மாய்ப்பர். வம்பியல் மாயை தன்னை மாயையால் மாய்ப்பர். பின்னை தம்பமாம் அதுவும் கூட சவந்துடுதடி போல் ஆமே. உரை. இவ்வுலகில் விஷம் ஏறியவனுக்கு விஷத்தை கொடுத்தே விஷத்தை நீக்குவது போலும், இரும்பை ஆயுதமாக்கி இரும்பை கொண்டே அடிப்பது போலும், வில்லால் எய்யும் அம்பினை அம்பை கொண்டே தடுப்பது போலும், அழுக்காகி போன உடைகளை அழுக்கு சோப்பை கொண்டே அழுக்கை அகற்றுவது போலும் ஞானிகள் மாயையை மாயையை கொண்டே மாய்ப்பர். அதன் பின்னர் மாயையை தாயாக்கி அவள் துணையினால் தம்பமாக திகழும் ஜோதியில் கூடுவர். எவ்வாறு சுடுகாட்டில் பிணத்தை எரிக்கும் போது அத்தீயை பரவலாக்க உதவிய கம்பு கடைசியில் அத்தடியும் தீயில் சேர்ந்து விடுவது போல் பிரம்மத்தில் கூட துணை வந்த சக்தி அப்பிரம்மத்தோடே கலந்து போய்விடும். அன்பே சிவம். அன்பே சிவம்.